ரெட் லைட் தான் எரியும். ஒன்ஸ் இது வந்து சார்ஜ் ஏறி முடிச்சிச்சுன்னா நமக்கு வந்து க்ரீன் கலர் லைட் எரியும். ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் வந்து இந்த மாதிரி twelve volt battery charger வந்து எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து சிம்பிளாக நம்மளே செஞ்சது. இதில் வந்து பேட்ரி சார்ஜ் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோ கட் ஆஃப் பண்ணுற மாதிரி ஒரு சர்க்கியூட்டும் நம்ம செஞ்சுருக்கோம். ஸோ இது மூலிமா நமக்கு பேட்டரியில் சார்ஜ் ஆயிடுச்சுன்னா ஆட்டோ கட் ஆஃப் ஆயிரும். அப்புறம் க்ரீன் கலர் லைட்டும் எரியும். சார்ஜ் ஏறிடுச்சுன்னா அதை வச்சு நம்ம சார்ஜ் ஏறிடுச்சுன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். அப்புறம் ஆட்டோ கட் ஆஃபும் பண்ணிடும். அதனால பேட்டரி நமக்கு சேஃப்டியாக இருக்கும். இல்லைனா பேட்டரி ஹீட் ஆகி டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் இதில் வந்து அந்த பிரச்சனையே கிடையாது. இது பேட்டரி சார்ஜ் ஏறிடுச்சுன்னா ஆட்டோ கட் ஆஃப் பண்ணிடும். அதனால பேட்டரி சேஃப்டியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த சார்ஜர் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சார்ஜ் செஞ்சுட்டு நெக்ஸ்ட் வந்து இந்த ஆட்டோ கட் ஆஃப் சர்க்கியூட் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தலாம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் நவீன், அப்புறம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Experiments Tamil.
ஃபஸ்ட்டு வந்து இந்த நாலு டயோடு எடுத்துக்கிறேன். இதை வச்சு ஃப்ரிட்ஜ் ரெக்டிஃபையர் செஞ்சுக்கிறேன். இது எதுக்குன்னா நம்ம டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து வர ஏசியை வந்து டிசியாக மாற்றுறதுக்கு இது செஞ்சுக்கிறேன். எப்படின்னா இந்த டயோடில் வந்து இது வந்து ஆனோடு, இது வந்து கேத்தோடு. ஆனோடுனா ப்ளஸ்ஸு, கேத்தோடுனா மைனஸ்ஸு. இப்போ இந்த இந்த இடத்துல ப்ளஸ் லைனை கொடுத்தா இது வழியாக இந்த பக்கம் வந்துடும். அதே மாதிரி இந்த பக்கம் ப்ளஸ் லைன் கொடுத்தா இந்த பக்கம் வராது. அதே மாதிரி இந்த பக்கம் மைனஸ் லைன் கொடுத்தா இந்த பக்கம் வந்துடும். ஸோ இதை வச்சு தான் ஏசியை டிசியாக மாற்ற போகிறோம். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு டிரான்ஸ்ஃபார்மர் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வச்சு ரெண்டையும் ஒன்றா வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கோட்டிங் கொடுத்துருப்பாங்க சில்வர் கலரில். ஸோ இது ரெண்டையும் எடுத்து இந்த மாதிரி சால்ட்ரிங் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்புறம் இன்னும் ரெண்டு வந்து இதுக்கு ஆப்போசிட் சைடில் வச்சு இந்த மாதிரி சால்ட்ரிங் பண்ணி எடுத்துக்கிறேன் இது ரெண்டையும். ஸோ பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து சால்ட்ரிங் பண்ணிட்டேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த சில்வர் கலர் கோட்டிங் வந்து ஒரே சைடு வர மாதிரி. இப்போ இது சால்ட்ரிங் பண்ணிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு ரெண்டும் ஒன்றா வர மாதிரி சால்ட்ரிங் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டையும் இந்த மாதிரி வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். சால்ட்ரிங் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் சில்வர் கலர் கோட்டிங் இருக்கும், இது ரெண்டும் இல்லாமல் இருக்கும். இப்படி வச்சு நான் சால்ட்ரிங் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாலையும் சால்ட்ரிங் பண்ணி எடுத்துட்டேன். இதுதான் பிரிட்ஜு ரெக்டிஃபயரு. ஸோ இதில் வந்து நம்ம இந்த கெப்பாசிட்டரை சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இந்த கெப்பாசிட்டரில் வந்து இந்த கோடு போட்டிருக்கிறது தான் மைனஸ்ஸு, இந்த சைடு வந்து ப்ளஸ்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ப்ளஸ்ஸு, அப்புறம் இது வந்து மைனஸ்ஸு. ஸோ இதை வந்து இந்த மாதிரி வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கெப்பாசிட்டரில் வந்து இந்த ஃப்ரிட்ஜு ரெக்டிஃபையரை வந்து சால்ட்ரிங் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த ரெக்டிஃபையரை வந்து இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் வந்து இது வந்து ஏசி லைன் இன்புட்டு. ஸோ இதுலேருந்து இது வந்து டுவெல் வோல்ட்டு அவுட்புட்டு. இதில் மொத்தம் மூணு ஒயர் இருக்குது. ஏன்னா இது வந்து டுவெல் ஜீரோ டுவெல் டிரான்ஸ்ஃபார்மரு. நான் வந்து இதை வேறு ஒரு பர்பஸ்க்காக வாங்கினது. நான் இதையே இந்த டுவெல் வோல்ட் சார்ஜருக்கும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஒயர் இருக்கும். இங்கேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க டுவெல் ஜீரோ டுவெல்ன்ட்டு. ஸோ இதான் இது வந்து டூ ஆம்ஸ் டிரான்ஸ்ஃபார்மரு. இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒயரை வந்து எடுத்துடுறேன். ஏன்னா ஒன்றும் தேவையில்ல, ஒரு டுவெல் வோல்ட்டு. மீதி இருக்க இந்த ஜீரோவும் இந்த டுவெலும் மட்டும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த டுவெல் ஜீரோ டுவெல் டிரான்ஸ்ஃபார்மர் இருந்தால் இதை வச்சு டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டும் அவுட் எடுக்கலாம். பட் நம்ம இப்போ டுவெல் வோல்ட்டு தான் எடுக்க போகிறோம். ஸோ அதனால் டுவெலும் ஜீரோ எடுத்துக்கிறேன். இதை எடுத்துகிட்டு வந்து எந்த இடத்துல சால்ட்ரிங் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த கெப்பாசிட்டர் சால்ட்ரிங் பண்ணியிருக்க இந்த இடத்த விட்டுட்டு இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் ஒரு ஒரு ஒயரை வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கிறோம். இப்படி சால்ட்ரிங் பண்ணால் இந்த இடத்துல வந்து டிசி ப்ளஸ் வரும், இந்த இடத்துல டிசி மைனஸ் வரும். ஸோ அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து வர ஏசி கரண்ட் வந்து டைம் ப்ளஸ் இங்கே வரும், ஒரு டைம் மைனஸ், அப்படியே மாறி மாறி வரும், ப்ளஸ் மைனஸ்ஸு. அப்படி இங்கே ப்ளஸ் மைனஸ் மாறி வரும்போது இந்த ரெக்டிஃபையர் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மாறி மாறி வர ப்ளஸ்ஸை வந்து ப்ளஸ் எந்த இடத்துலையும் மைனஸ் எந்த இடத்துலையும் கரெக்டாக கொடுக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இந்த இடத்துல ஒரு லைன் ஏசி லைன் கொடுத்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் வரும்போது இது வழியாக இந்த சைடு போயிடும். அதே மைனஸ் வரும்போது இது வழியாக இந்த சைடு போயிடும். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கோட்டிங் இருக்குது. ஸோ இது வழியாக ப்ளஸ் இந்த பக்கம் போகாது, ஆனால் மைனஸ் இது வழியாக இங்கே போகும். அப்போ நமக்கு மைனஸ் இங்கே வந்துடும். ப்ளஸ் வந்து இது வழியாக மட்டும்தான் போகும், மைனஸ் இது வழியாக போகாது. ஸோ அப்போ இங்கே ப்ளஸ் வந்துடும். அதேமாதிரி தான் ஆப்போசிட் சைடும். இந்த இடத்துல ப்ளஸ் வரும்போது இது வழியாக இங்கே வந்துடும், மைனஸ் வரும்போது இங்கே வந்துடும். ஸோ சேம் கான்செப்ட் தான். இப்போ வந்து இதை வந்து இதில் வந்து சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன் இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும். இப்போ பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து வர ஒயரை வந்து சால்ட்ரிங் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிவிசி ஷீட் எடுத்துக்கிறேன். இதை வந்து இதில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக இப்போ இதில் வந்து டிரான்ஸ்ஃபார்மர் இந்த இடத்துலையும் கெப்பாசிட்டரை வந்து இந்த இடத்துலையும் வச்சு ஒட்டி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த ஒயரை வந்து வேஸ்ட்டு தேவையில்ல, இதை வந்து டேப் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா இதில் வந்து இன்புட் கொடுக்கணும். ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயரில் வந்து ப்ளக் பாயிண்ட்டை வந்து ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இதில் கொடுத்துக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த இடத்துல ஒட்டிட்டேன். நெக்ஸ்ட் வந்து ப்ளக் பாயிண்ட்டும் இதில் கனெக்ஷன் பண்ணிட்டேன். இப்போ மல்டிமீட்டரை வச்சு நமக்கு எவ்வளோ வோல்டேஜ் கரண்ட் வருதுன்னு செக் பண்ணி பார்த்துடலாம். ஸோ நான் வந்து ப்ளக் பாயிண்டில் சொருகி விட்டுக்கிறேன். சொருகி விட்டுட்டேன், ஆனில் தான் இருக்குது. இப்போ மல்டிமீட்டர் எடுத்துக்கிறேன். டிசி டுவெண்ட்டியில் வச்சுருக்கேன். இப்போ செக் பண்ணி பார்ப்போம். ப்ளஸ் இடத்துல ப்ளஸ்ஸு, மைனஸ்க்கு மைனஸு. பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பாயிண்ட் ஜீரோ டூ வருது. ஸோ இந்த இடத்துல அவ்வளோதான் வரும். ஏன்னா இந்த கெப்பாசிட்டர் போட்டிருக்கிறதுனால நமக்கு வந்து எயிட்டீன் வோல்ட் வரும். அதுவே இந்த இடத்துல வச்சிங்கன்னா நமக்கு டுவெல் வோல்ட்டு தான் வரும். இப்போ ஏசியில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஏசி டூ ஹண்ட்ரடில் வச்சுருக்கேன். இப்போ இந்த இடத்துல வச்சு செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நமக்கு தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபோர் வோல்ட் வருது. அதுவே இந்த இடத்துல எயிட்டீன் வோல்ட் வரும். ஏன்னா இந்த கெப்பாசிட்டர் போட்டிருக்கிறதுனால. கெப்பாசிட்டர் இல்லைன்னா நமக்கு வோல்டேஜ் கம்மியாக தான் வரும். பட் கெப்பாசிட்டர் இல்லைன்னா நமக்கு சார்ஜ் கரெக்டாக ஏறாது. இப்போ பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட் சார்ஜர் வந்து செஞ்சிட்டோம். நெக்ஸ்ட் வந்து ஆட்டோ கட் ஆஃப் சர்க்கியூட் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த டுவெல் வோல்ட் ரிலே எடுத்துக்கிறேன். ஸோ இதில் மொத்தம் அஞ்சு பின் இருக்கும். ஸோ அந்த அஞ்சு பின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்டும் இந்த லாஸ்ட்டும் நமக்கு காயில் பின்னு, இது வந்து காமன் பின்னு, அப்புறம் இது வந்து நார்மலி ஓப்பன் பின்னு, இது வந்து நார்மல் க்ளோஸு. ஸோ இந்த இடத்துல நம்ம ஒரு லைன் கொடுக்குறோன்னா இது வந்து இங்கேருந்து எப்போயுமே இங்கே வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ரெண்டு பின்லேயும் நம்ம டுவெல் வோல்ட்டு கொடுத்தா இந்த இங்கே போகிற லைன் வந்து இந்த இடத்துல மாறிக்கும். ஸோ இதுதான் இதோட ஃபங்க்ஷனு. இப்போ இந்த ரிலே எடுத்துக்கிறேன். ஸோ ரிலே எடுத்துகிட்டு என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த டயோடு எடுத்துக்கிறேன். இந்த டயோடில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சில்வர் கலரில் ஒரு கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு இந்தாட்டு பார்த்தீங்கன்னா கேத்தோடு, இந்த பக்கம் ஆனோடு. ஸோ கேத்தோடு வந்து மைனஸு, இது வந்து ப்ளஸ்ஸு. ஸோ இது வழியாக ப்ளஸ் லைனை கொடுத்தா நமக்கு இந்த சைடு ப்ளஸ் லைன் வரும். பட் மைனஸ் கொடுத்தா இந்த சைடு வராது. அதே மாதிரி இந்த பக்கம் மைனஸ் லைன் கொடுத்தா இந்த சைடு வரும். ப்ளஸ் லைன் கொடுத்தா இங்கேயே ஃபில்டராகி நின்றும், இந்த பக்கம் வராது. ஸோ இதுதான் இதோட ஃபங்க்ஷனு. ஸோ இப்போ இதை எடுத்துக்கிறேன். இதை எடுத்துகிட்டு என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிலேவில் வந்து இந்த பின்னை வந்து இந்த இடத்துல சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி சால்ட்ரிங் பண்ணிவிட்டு இந்த கம்பி எடுத்துகிட்டு வந்து இந்த சென்டர் பின்னில் வந்து சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். இப்படியே திருப்பி இந்த இடத்துல வச்சு இதில் சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து சால்ட்ரிங் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பின்னை வந்து எடுத்துகிட்டு வந்து இதில் வச்சு இந்த மாதிரி சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த டிரான்சிஸ்டர் எடுத்துக்கிறேன். இது வந்து two N three nine four zero இந்த டிரான்சிஸ்டர் எடுத்துக்கிறேன். இதை எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு இருக்க பின்னை வந்து இதில் வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து இந்த டென் கே ரெசிஸ்டர் எடுத்துக்கிறேன். இந்த டென் கே ரெசிஸ்டரை வந்து இந்த இடத்துல இந்த பின்னில் வச்சு இந்த மாதிரி வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஹண்ட்ரட் ஓம் ரெசிஸ்டர் எடுத்துக்கிறேன். இந்த ரெசிஸ்டர் எடுத்துகிட்டு வந்து நம்மளோட இந்த டிரான்சிஸ்டரோட இந்த சென்டர் பின்னில் வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். ஹண்ட்ரட் ஓம் ரெசிஸ்டரை வந்து இந்த சென்டர் பின்னில் வச்சு சால்ட்ரிங் பண்ணியாச்சு. இது வந்து டென் கே ரெசிஸ்டரு. இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த பின்னர் எடுத்துக்கிறேன். இது எடுத்துகிட்டு இந்த பின் வந்து இந்த ஹண்ட்ரட் ஓம் ரெசிஸ்டரில் வர மாதிரி சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். அப்போது இதில் இருக்க இந்த பின் வந்து இந்த டென் கே ரெசிஸ்டரில் வர மாதிரி சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சால்ட்ரிங் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டயோடு எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டு டயோடை எடுத்துகிட்டு என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா அதாவது இந்த சில்வர் கலர் வந்து இந்த பக்கம் வர மாதிரி, கேத்தோட வந்து இந்த பக்கம் வர மாதிரி வச்சுட்டு ரெண்டையும் ஒன்றா வச்சு சீரீஸ் பண்ணிக்கிறேன். அதாவது இந்த மாதிரி வச்சு சீரீஸ் பண்ணிவிட்டு இந்த லைனை வந்து நம்மளோட இந்த டிரான்சிஸ்டரோட ஃபஸ்ட்டு கம்பியில் வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். அப்புறம் இந்த பக்கம் எண்டை வந்து இந்த பொட்டேட்டோ மீட்டரில் வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டயோடையுமே இந்த ஃபஸ்ட்டு பின்னில் வச்சு சால்ட்ரிங் பண்ணிவிட்டு டைரெக்டாக எடுத்துகிட்டு வந்து இதில் சால்ட்ரிங் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு லைன் வந்து வெளியே எடுத்திருக்கேன். இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா லைட் எடுத்துக்கிறேன். இது வந்து ரெட்டு, இது வந்து க்ரீனு. இப்போ க்ரீன் கலரோட லைட்டோட ப்ளஸ்ஸை வந்து இதில் வர மாதிரி சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். அப்புறம் ரெட்டோட ப்ளஸ் வந்து இந்த சைடு வர மாதிரி சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். அப்புறம் ரெண்டு லைட்டோட மைனஸையும் ஒன்றா வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். ஸோ நான் இப்போ இந்த ரெண்டு லைட்டையும் மைனஸ் வந்து ஒன்றா வச்சு சால்ட்ரிங் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது வந்து க்ரீனு, இது வந்து ரெட்டு. ஸோ இப்போ வந்து டைரெக்டாக எடுத்துகிட்டு வந்து இப்படியே வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கலாம் இந்த ரெண்டு பின்லேயும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைட்டை வந்து சால்ட்ரிங் பண்ணிட்டேன். இது வந்து க்ரீனு, இது வந்து ரெட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லைட்டுக்கு வந்து லைன் கொடுக்கணும். ஸோ அதுக்காக நான் வந்து ஒன் கே ரெசிஸ்டர் எடுத்துக்கிறேன். ஏன்னா டுவெல் வோல்ட் கொடுத்தா லைட்டு பீஸ் போயிடும். அதனால் ஒன் கே ரெசிஸ்டரை வச்சு இந்த லைட்டில் சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன் கே ரெசிஸ்டரை வந்து லைட்டில் வச்சு சால்ட்ரிங் பண்ணிட்டேன். இதில் வந்து இந்த இடத்துல ஒரு லைன் இருக்குது. ஸோ இதை எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா டைரெக்டாக இந்த பின்னில் சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சர்க்யூட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் எந்த இடத்துல இன்புட் கொடுக்கணும், எந்த இடத்துல அவுட்புட் எடுக்கணும்னு பார்த்துடலாம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டுவெல் வோல்ட் மைனஸ் லைன் வந்து இன்புட்டாக கொடுக்கணும். ஸோ இதை தான் நமக்கு அவுட்புட்டும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரிலே பின்னில் வந்து இந்த தேர்டு பின்னில், இது சென்டர், இது தேர்டு பின்னில் வந்து டுவெல் வோல்ட்டு ப்ளஸ்ஸு கொடுக்கணும் இன்புட்டாக. அப்புறம் நமக்கு வந்து டுவெல் வோல்ட்டு ப்ளஸ்ஸு வந்து இந்த இடத்துல கிடைக்கும். ஸோ இந்த லைனில் இது வந்து பேட்ரிக்கு. ஸோ அவ்வளோதான். இப்படி தான் இதான் இதில் இன்புட் அவுட்புட் கொடுக்க வேண்டிய இடம். ஸோ இப்போ வந்து இதில் உங்களுக்கு புரியலனா நான் இதோட சர்க்யூட் டயக்ராம் வந்து ஷோ பண்ணுற பார்த்துக்கோங்க. ஸோ இதான் இதோட சர்க்யூட் டயக்ராம். ஸோ இதில் இருக்க மாதிரி தான் நான் வந்து இந்த இடத்துல இது சால்ட்ரிங் பண்ணி எடுத்திருக்கேன்.
பார்த்திங்கன்னா ஆட்டோ கட் ஆஃப் சர்க்யூட்டும் செஞ்சிட்டோம், அப்புறம் பேட்ரி சார்ஜரும் செஞ்சிட்டோம். இப்போ வந்து இந்த சார்ஜரும் இந்த சர்க்யூட்டும் வச்சு ஒன்றா வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்மளோட இந்த ஆட்டோ கட் ஆஃப் சர்க்யூட் எடுத்துக்கிறேன். இதை வந்து இந்த இடத்துல ஒட்டிக்கிறேன். ஸோ இதில் வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி எந்த இடத்துல இன்புட்டு எந்த இடத்துல அவுட்புட் கொடுக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல ஒட்டிட்டு இதுலேருந்து வர மைனஸ் லைன் எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல கொடுத்துக்கிறேன், ப்ளஸ் லைன் எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல கொடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டிக்கிச்சு. ப்ளஸ் ஒயரை வந்து ப்ளஸ்ஸுக்கு கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸுக்கு வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்கேன், மைனஸ்க்கு வந்து மைனஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ அவுட்புட் எந்த இடத்துல எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ளஸ்ஸு, இது வந்து மைனஸ்ஸு. அவுட்புட் லைனுக்கு வந்து ரெண்டு ஒயரை சால்ட்ரிங் பண்ணிவிட்டு அப்புறம் பேட்ரி கிளிப்பை வந்து கனெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிளிப்பில் வந்து ஒயரை வந்து கனெக்ஷன் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ப்ளஸ்ஸை வந்து இந்த இடத்துல சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன், மைனஸை வந்து இந்த இடத்துல சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் பண்ணி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து இதை வந்து பேட்டரியில் கொடுத்து டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் ப்ளக் பாயிண்டில் சொருகி விட்டுக்கிறேன். ப்ளக் பாயிண்ட் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ சொருகி விட்டுக்கிறேன். இப்போ வந்து சுவிட்சை ஆன் பண்ணுறேன் பாருங்கள். ஆன் பண்ணோடனே க்ரீன் லைட் எரியுது. இப்போ இதை வந்து பேட்டரியில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட் பேட்டரி எடுத்திருக்கேன். இதில் கனெக்ட் பண்ணுறேன். மைனஸு ப்ளஸ்ஸு பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணிட்டேன். பட் இந்த இடத்துல க்ரீன் லைட் தான் எரியுது. இப்போ வந்து ஒன்ஸ் இந்த சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர் லைட் எரியும். ஸோ அப்படின்னா இது சார்ஜ் ஏறுதுன்னு அர்த்தம். இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். எடுத்தோன்னே பாருங்கள் க்ரீன் லைட் எரியுது. பட் வச்சா எரியாது. ஆஃப் பண்ணிவிட்டு போட்டால் நமக்கு வந்து ரெட் லைட் தான் எரியும். ஒன்ஸ் இது வந்து சார்ஜ் ஏறி முடிச்சிச்சுன்னா நமக்கு வந்து க்ரீன் கலர் லைட் எரியும். இந்த பேட்டரி சார்ஜரை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.